الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருமங்கலம் மஜ்லிஸுல் உலமா சபை நடத்தக்கூடிய இந்த ரமலானினுடைய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இப்பள்ளிவாசலினுடைய தலைவர் மற்றும் நிர்வாக பெருமக்கள், இன்னும் திருமங்கலத்தினுடைய அனைத்து பள்ளிவாசலினுடைய தலைவர் நிர்வாக பெருமக்கள், வருகை தந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரியவர்களே, திருமங்கலம் மஜ்லிஸுல் உலமா சபை திருமங்கலத்தினுடைய அனைத்து பள்ளிவாசல்களிலும் பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருவதை தாங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். அதுபோலத்தான் இப்பொழுது இந்த ரமலானினுடைய நிகழ்ச்சியை முகமது ஷாபுரம் ஜும்மா பள்ளிவாசலிலே நிர்வாக பெருமக்களினுடைய ஒத்துழைப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மை எதிர்நோக்கி வரக்கூடிய சங்கை பொருந்திய ரமலானினுடைய மாதம், இஸ்லாமிய உலகம் அதற்காக வேண்டி தம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்திலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய காலங்கள் பல்வேறு வகையிலே சிறப்பு பெறுகிறது. அதில் ரமலான் சிறப்பு பெறுவதற்குண்டான காரணங்களில் ஒன்று, அது குர்ஆனினுடைய மாதம். ரமலானினுடைய மாதம் என்பது குர்ஆனினுடைய மாதம். அந்த குர்ஆன் எல்லா காலங்களிலும் எல்லா சூழல்களிலும் இந்த சமுதாயம் கையில் எடுக்க வேண்டிய ஒரு அற்புதமானதொரு நூல் குர்ஆன். ரமலானிலாவது கொஞ்சம் நாம் அதை அதிகமாக ஓத வேண்டும் என்ற ஒரு நிலையிலே நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய உலகத்தில் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நிலைகளை நாம் பார்க்கிறோம். பல்வேறு வகையான சூழல்கள், நமது சமூகத்திற்குள்ளாக பல்வேறு வகையான பிரச்சனைகளை நாம் சந்தித்து வருகின்றோம். சர்வதேச அளவிலே இந்த சமுதாயம் பல்வேறு பிரச்சனைகளை பார்த்து வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் என்பது, இந்த சமுதாயத்தினுடைய வெற்றி என்பது நம்முடைய மார்க்கத்தினுடைய வேதமாக இருக்கக்கூடிய இந்த அருள்மறை அல் குர்ஆனை நாம் சரியாக பயன்படுத்தாததினுடைய விளைவாக நாம் யோசித்து பார்க்கலாம். அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துகிற பொழுது, லகது மன்னல்லாஹ அலல் முஃமினீன இது பாஸ ஃபீஹிம் ரசூல மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி. நபி அவர்களை அனுப்பியதினுடைய நோக்கத்தை அல்லாஹ் சொல்கிறான். நபி அவர்களை எதற்காக வேண்டி அல்லாஹ் நபியாக அனுப்பியிருக்கிறான் என்பதை சொல்லுகிற பொழுது அதனுடைய முதல் பணியாக அல்லாஹ் சொல்லுகிறான், யத்லூன அலைஹி ஆயாத்திஹி, அருள்மறை அல் குர்ஆனை இந்த சமுதாயத்திற்கு ஓதி காட்டுவதற்காக வேண்டி நான் நபியை அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்கு பின்னால் அந்த வசனத்திலே அதனுடைய சட்டங்களை பற்றியும் மனித சமுதாயத்தை அவர்கள் பரிசுத்தப்படுத்துவதை பற்றியும் அல்லாஹ் சொல்லுகின்றான். முதல் முதலாக நபி அவர்களை குர்ஆனை ஓதி காட்டுவதற்காக வேண்டி நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்லி தருகின்றான். அப்படிப்பட்ட குர்ஆன் ஓதுவதில் தான் இன்று நமது சமுதாயத்தினுடைய பலகீனத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. நபி அவர்கள் சொல்வார்கள், எந்த இடங்களில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அல்லாஹ்வினுடைய வீடுகளிலிருந்து ஒரு வீட்டிலே குர்ஆன் ஓதப்படக்கூடிய வீடுகளிலே அல்லாஹுவினுடைய ரஹ்மத் இறங்குகிறது, மலக்குமார்கள் வருகிறார்கள், சகீனா என்ற அமைதி இறங்குகிறது என்று சொன்னார்கள். ஆனால் இன்று இந்த சமுதாயத்தினுடைய நிலைகளை நாம் யோசித்து பார்க்கிற பொழுது ஓதக்கூடிய நிலைகள் எல்லாம் இன்று முற்றிலும் குறைவடைந்து விட்டு, குர்ஆன் ஒரு 8ஆம் வகுப்பு வரை அதை ஓதுகிறோம். 9ஆம் வகுப்பிற்கு மேல் வரக்கூடியவர்கள் எல்லாம் அதற்கு பின்னால் அந்த உலகத்தினுடைய கல்விக்காக வேண்டி படிக்கிறோம். 10ஆம் வகுப்பினுடைய வகுப்பிற்கு வந்ததற்கு பின்னால் குர்ஆனினுடைய தொடர்புகள் எல்லாம் முற்றிலும் இந்த சமுதாயத்தை விட்டும் இந்த சமுதாய மக்களை விட்டும் அப்படியே தூரமாகி விடுகிறது. 10ஆம் வகுப்பும் 11ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் பொது தேர்வை மையப்படுத்தி நடத்தப்படுகின்றதின் காரணமாக எதை வைத்தால் வெற்றி கிடைக்குமோ அந்த குர்ஆனை தூக்கி வைத்துவிட்டு படிப்பை நோக்கி இந்த சமுதாயம் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
படிப்பு என்பது முக்கியம்தான். அந்த படிப்பிற்கு வெற்றியை தரக்கூடிய இந்த குர்ஆனை நாம் முற்றிலும் இந்த சமுதாயம் ஒதுக்கி வைத்து விடுகிறது. அதற்கு பின்னால் கல்லூரி படிப்பு வருகிறோம். கல்லூரிக்கு சென்றதற்கு பின்னாலும் அந்த குர்ஆனை எடுக்காத ஒரு சூழல் ஏற்படுகிறது. இப்படியெல்லாம் ஒரு 8ஆம் வகுப்போடு குர்ஆனை ஓதி முடித்து விட்டு அதற்கு பின்னால் அதை எடுக்காமல் உள்ள சூழலுடைய ஒரு சமுதாயம் இன்று உருவாகி கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாம் உச்சம் தொட வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், முன்னேற வேண்டும் என்று சொன்னால், குர்ஆன் எல்லா நிலைகளிலும் நம்மோடு இருக்க வேண்டும். அன்று ஒரு நாள் காசாவிலே பிறந்த 2 வயது அனாதை சிறுவனை ஒரு தாய் தூக்கி கொண்டு மக்காவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். காசா இன்றைய பலஸ்தீனத்தினுடைய பூமியினுடைய போர் சப்தங்கள் அதிகமாக கேட்டு பல முஸ்லிம் சமுதாயத்தினுடைய குழந்தைகளும் வாலிப சமூகமும் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட அந்த காசாவினுடைய அந்த பூமியிலிருந்து 2 வயது அனாதை சிறுவனை தூக்கி கொண்டு ஒரு தாய் மக்காவை நோக்கி வருகிறாள். எதற்காக வேண்டி? அந்த குழந்தைக்கு அறிவு தாகம் புகட்ட வேண்டும் என்பதற்காக. மக்காவிலே கல்வி படிக்கிறார். மக்காவிலே கல்வி படித்து முடித்து 7 வயதிலே குர்ஆனை மனனம் செய்து முடிக்கிறார். மக்காவிலே 10-13 ஆண்டுகள் மக்காவிலே கல்வி படித்து முடிந்துவிட்டு மதினாவிற்கு செல்கிறார். மதினாவிலே கல்வி படிக்கிறார். யமனுக்கு செல்கிறார். யமனிலே கல்வி படிக்கிறார். பகதாவிற்கு செல்கிறார். இப்படியெல்லாம் ஒரு 40 ஆண்டு காலமாக அனாதை சிறுவனாக பிறந்த காசா என்ற பூமியில் பிறந்த எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் ஒரு தாயாரினுடைய ஏற்பாட்டிலே மக்காவிற்கு புறப்பட்டு போய் ஒரு 40 ஆண்டு காலம் கல்வி பணியிலே முழுமையாக அர்ப்பணித்து இந்த உலகத்தில் இன்று ஒரு 50 கோடி முஸ்லிம் சமுதாயம் அவர்களை பின்பற்றி கொண்டிருக்கிறது. இன்று இந்த பள்ளிவாசல் எந்த அடிப்படையில் இந்த பள்ளிவாசலிலே தொழுகை நடத்தப்படுகிறதோ அந்த இமாம் முஹம்மது இப்னு இத்ரீஸ் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ். எவ்வளவு பெரிய பாக்கியம்! எந்த விதமான பின்புலமும் இல்லை. இன்று உலகத்திலே ஒரு 50 கோடி முஸ்லிம் சமுதாயம் அவர்கள் சொன்ன சட்டத்திட்டங்களை எடுத்துக்கொண்டு இன்று அவர்களை பின்பற்றி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் கையில் எடுத்தது குர்ஆனை. குர்ஆனை கையில் எடுத்தார்கள். 7 வயதிலே அதை மனனம் செய்து முடித்தார்கள் என்று ஷாஃபி இமாமினுடைய வெற்றிக்கு பின்னால் ஷாஃபி இமாம் மாத்திரமல்ல, உலகத்தில் யாரெல்லாம் உயர்ந்த இடத்திற்கு சென்றிருக்கிறார்களோ அவர்களுடைய வெற்றிக்கு பின்னால் குர்ஆன் இருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் யோசித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட குர்ஆனினுடைய மாதம் ரமலானினுடைய மாதம்.
இப்படி கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா காலங்களிலும் நாம் அதை ஓதி வர வேண்டும். ரமதானிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குர்ஆன் ஓதுவதற்கு ஏராளமான நன்மைகள் நமக்கு தருவதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இன்று இந்த சமுதாயத்தின் நிலை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதானி ஜிப்ராயில், ஜிப்ராயில் என்னிடத்தில் வருகிறார், ஜிப்ராயில் என்னிடத்தில் வந்தார். வந்த ஜிப்ராயில் சொல்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொல்கிறார்கள், இன்ன உம்மத்தக மஃப்தூனத்துன், நபி அவர்களே உங்களது சமுதாயம் குழப்பங்களால் பீடிக்கப்படும், சண்டை சச்சரவுகளால், பல்வேறு சோதனைகளால், பல்வேறு ஆபத்துகளால், ஃபித்னாக்களால் உம்மத்தே முஹம்மதியா சூழ்ந்து கொள்ளும் ஒரு காலம் வரும். ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் பெருமானாரிடத்தில் சொல்கிறார்கள், இன்ன உம்மத்தக மஃப்தூனத்துன், உங்களுடைய சமுதாயத்திற்கு பல்வேறு குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஆபத்துகளும் ஏற்படும் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் கேட்கிறார்கள், வமல் முஹ்ரிஜு யா ஜிப்ராயில், ஜிப்ராயிலே, ஜிப்ராயிலே, அந்த பிரச்சனைகளிலிருந்து, அந்த சண்டை சச்சரவுகளிலிருந்து, அந்த ஃபித்னாக்களிலிருந்து, அந்த குழப்பங்களிலிருந்து நாங்கள் எப்படி வெளியே வருவது என்று நபி அவர்கள் கேட்கிறார்கள். உங்களது சமுதாயத்திற்கு பிரச்சனைகள் வரும் என்று சொல்கிறார்கள், குழப்பங்கள் வரும் என்று சொல்கிறார்கள். அப்படி வருகிற பொழுது வமல் முஹ்ரிஜு யா ஜிப்ராயில், ஜிப்ராயிலே அதிலிருந்து நாங்கள் எப்படி வெளியே வருவது என்று கேட்கிறார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி கேட்கிற பொழுது நபி ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், திலாவத்துல் குர்ஆன், திலாவத்துல் குர்ஆன். எல்லா பிரச்சனைகளும் ஏற்படுகிற பொழுது, சண்டை சச்சரவுகள் ஏற்படுகிற பொழுது, குழப்பங்கள் வருகிற பொழுது, அதிலிருந்து இந்த சமுதாயம் வெளியிலே வர வேண்டும் என்று சொன்னால் திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுதலை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், குர்ஆன் ஓதுதலை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன நபி மொழிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானினுடைய மாதம் என்பது ஒரு பொக்கிஷமான மாதம், நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதம். அந்த மாதத்திலே நாம் நம்முடைய மார்க்கத்தினுடைய அருள்மறை பொதுமறையை இன்று இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த அருள் குர்ஆனை ஓதுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 60 குர்ஆன் ரமதானிலே ஓதி முடித்திருக்கிறார்கள் என்று அவருடைய வரலாறுகளிலே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரமதானிலே நமது முன்னோர்கள் எல்லாம் குர்ஆன் ஓதுதலிலேயே தம்முடைய வாழ்க்கையை ரமதான் முழுக்க அவர்கள் குர்ஆன் ஓதுதலிலே அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே பார்க்க முடிகிறது என்று சொன்னால், குர்ஆனினுடைய மாதம் வருகிறது. ரமதான் பல்வேறு வகையான இபாதத்துகளுக்குண்டான மாதம் என்றாலும் குர்ஆன் ஓதுவதற்குண்டான அதிகமான நேரங்களை நாம் ஒதுக்கி, அதற்காக வேண்டி குர்ஆன் ஓதுதலுக்கும் நேரங்களை ஒதுக்கி நாம் ரமலானை பாக்கியமாக கழிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ரமலானிலே அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய தௌஃபீகை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அடுத்தபடியாக இவ்வாண்டு நமது ஊரிலிருந்து நமது திருமங்கலம் நகரை